அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாமிய மாதங்களில் எட்டாவது மாதமாகிய ஷாபான் மாதத்தின் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த ரஜபையும் ஷாபானையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கினானோ, அதுபோன்று அடுத்து வருகின்ற ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நல்கி அதில் உடைய பாக்கியங்களை முழுமையாக பெறக்கூடிய நற்பாக்கியம் பெற்றோர்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி தருவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஷாபானுடைய மாதம் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக இருக்கிறது. ஷாபான் என்ற இந்த வார்த்தையே சிப்பு என்ற வார்த்தை வேர்ச்சொல்லிலிருந்து பிறந்ததாக இருக்கிறது. சிப்பு என்று சொன்னால் கனவா என்பதாக அதனுடைய அர்த்தம். அதாவது இந்த மாதத்தில் நன்மைகள் மிக அதிகமாக செய்யப்படுகிறது. நன்மைகள் அதிகமாக செய்யப்படுகின்ற காரணமாக, அதிகளவில் இந்த மாதத்திலே கிடைக்கின்ற காரணமாக இந்த மாதத்திற்கு ஷாபான் என்பதாக பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. கணவாய்னா என்ன? ஒரு மலைக்கு போகணும் அப்படின்னா அந்த கணவாய் வழியாகத்தான் மலைக்கு போகணும். ரமலானை அடைவதற்கு முன்பதாக மிக அபரிமிதமான அல்லாஹுடைய அருள்மழை பொழிகின்ற அந்த ரமலானை அடைவதற்கு முன்பதாக இந்த ஷாபான் என்ற இந்த கணவாயின் வாயிலாக நாம் சென்று அந்த ரமலானுடைய நற்பலன்களை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மாதத்திற்கு ஷாபான் என்பதாக சொல்லப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஷாபானுடைய மாதம் வந்துவிட்டால் உங்களுடைய மனங்களை நீங்கள் பரிசுத்தமாக ஆக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய எண்ணங்களை இந்த மாதத்தில் நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்றார். அப்ப இந்த மாதம் வந்துவிட்டால் நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய மனதை சுத்தப்படுத்தி கொண்டு நற்காரியங்கள் நல் அமல்கள் செய்வதிலே தேட்டமுடையவர்களாக, அதனை அறிந்து அமல் செய்வதிலே ஆர்வமுடையவர்களாக, இவைகளெல்லாம் மார்க்கத்திலே நற்காரியங்களாக போதிக்கப்பட்டிருக்கிறதோ, நன்மைகள் அபரிமிதமாக கிடைக்கும் என்பதாக வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறதோ, அந்த அமல்களை எல்லாம் நம்முடைய சக்திக்கேற்றவாறு நம்மால் இயன்ற அளவு முயன்று அவைகளை செய்து நல் அமல்களை அதற்குரிய கூலிகளை பெறு பெறுவதிலே நாம் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தராங்க. ஏனென்று சொன்னால் இந்த ஷாபானுடைய மாதம் நபி அவர்களுக்கு மிக பிடித்தமான ஒரு மாதம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான அஹப்பு ஷுஹூரி இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யஸூமஹு ஷஅபான். மாதங்களிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பிரியமான ஒரு மாதம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஷஅபானுடைய மாதம் தான் சொல்லுவாங்க. மாதங்களிலேயே நபி அவர்களுக்கு பிடித்தமான ஒரு மாதம் இந்த ஷாபானுடைய மாதமாக இருக்கிறது. எப்படி ஐ யசூமஹு, நோன்பு வைப்பதற்கென்று நபி அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு மாதமாக இந்த ஷாபானுடைய மாதம் இருக்கிறது. இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கிறோம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. நான் முன்னாடி சொன்ன ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அபி கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னதாக அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அந்த ஹதீஸ் அபூ தாவூத் நசையில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான் சொல்ல போகின்ற இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஹத்தா நகூல லா யுஃப்திரு. நபி அவர்கள் இந்த மாசத்துல, இந்த ஷாபான் மாசத்துல நோன்பு வைத்துட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு நோன்பு வைப்பாங்க அப்படின்னா நோன்பு விடவே மாட்டாங்களோ அப்படின்னு நாங்கள் நினைக்கிற அளவுக்கு நபி அவர்கள் தொடர்ந்து இந்த மாசத்துல வச்சுட்டே இருப்பாங்க. யசூமு ஹத்தா நகூல லா யுஃப்திரு, நோன்பு விடவே மாட்டாங்க அப்படின்னு நாங்கள் சொல்ற அளவுக்கு நபி அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த ஷாபான் மாசத்துல நோன்பு வச்சுட்டே இருப்பாங்க. யுஃப்திரு ஹத்தா நகூல லா யசூமு, நபி அவர்கள் நோன்பு விட்டுருவாங்க, அடுத்து நோன்பு வைக்க மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நாங்கள் சொல்ற அளவுக்கு நோன்பு வைக்காமலும் விட்டுருக்காங்க இந்த மாசத்துல. ஃபமா ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹரின் இல்லா ரமதான. ஒரு மாதம் முழுக்க முழுமையாக ஒரு மாதம் முழுவதும் நபி அவர்கள் நோன்பு வைத்ததாக நான் பார்த்ததில்லை இல்லா ரமலான், ரமலானை தவிர. ரமலான் மாதம் மட்டும்தான் நபி அவர்கள் அந்த கடமையான மாதம் என்று அடிப்பது அதன் காரணமாக முழுமையாக மாதம் முழுக்க நோன்பு வச்சிருக்கிறாங்க. வேற எந்த மாசத்திலும் நபி அவர்கள் முழுமையாக நோன்பு வைக்கல. ஒமா ரஅய்துஹு அக்ஸர சியாமம் மின்ஹு ஃபீ ஷஅபான். அதே சமயம் ரமலானுக்கு அடுத்து நபி அவர்கள் அதிகமாக நோன்பு வச்சிருக்கிறாங்க ஒரு மாசத்துல. அதாவது ரமலான் பன்னெண்டு மாதங்கள்ல ஒரு மாசம் ரமலான் மாசம், மீதம் இருக்கின்ற பதினோரு மாதங்களில் நபி அவர்கள் அதிகமாக நோன்பு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது ஷாபானுடைய மாதத்தை தவிர வேற எந்த மாதம் கிடையாது. ஷாபான் மாசத்தில் தான் ரமலானுக்கு அடுத்ததாக நபி அவர்கள் அதிகப்படியாக நோன்பு வச்சிருக்கிறாங்க. இப்போ நோன்பு வைப்பதற்கு நபி அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு மாதமாக இந்த ஷாபானுடைய மாதம் இருந்திருக்கிறது என்பதும் இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, இப்போ ஷாபானுடைய மாதத்துல நபி அவர்கள் ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் எடுத்தாங்க? இன்னொரு ஹதீஸில் சொல்லப்படுகிறது, ரஜபுன் ஷஹருல்லா, ரஜபுடைய மாதம் அல்லாஹுடைய மாதமாக இருக்கிறது. ஒரு ஷாபானு ஷஹரி, ஷாபானுடைய மாதம் என்னுடைய மாதமாக இருக்கிறது. ஒரு ரமலானு ஷஹரு உம்மத்தி, ரமலான் இருக்கிறது அது என்னுடைய உம்மத்தினர்களுடைய மாதமாக இருக்கிறது என்பதாக சொன்னார். இப்போ உம்மத்தினர்கள் அந்த ரமலானிலே அல்லாஹுடைய அருளை எதிர்பார்த்து சைத்தானுடைய இடையூறுகள் இல்லை, சைத்தான்கள் விலங்கிடப்பட்டு விடுகிறது, நரகம் மூடப்பட்டு விடுகிறது, சொர்க்கத்துடைய வாசல்கள் திறந்து வைக்கப்படுகிறது, நன்மைகள் அபரிமிதமாக கிடைக்கிறது, ஒன்றுக்கு எழுபதாக பருளில் கிடைக்கிறது, ஒரு நஃபிலுக்கு பருளுடைய நன்மை கிடைக்கிறது. இது போன்ற எல்லா விதமான வழிகாட்டுதல்களை கொண்டு அடியார்கள் முழுக்க முழுக்க அந்த ரமலானை மிக சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அல்லாஹுடைய அடியார்கள் எப்படி இந்த ரமலானை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ, அல்லாஹுடைய இறை தூதராக இருக்கின்ற நான் அதற்கு முன்பதாக உள்ள இந்த மாதத்திலும் நான் என்ன செய்கிறேன், கூடுதலாக நோன்பு வைத்து அமல்கள் புரிந்து நான் அல்லாஹுக்கு மிக நெருக்கமான அடியானாக, அல்லாஹ் கடமையாக்கி அந்த ரமலானுடைய மாதம் மட்டுமல்லாமல் கூடுதலாக இன்னொரு மாதத்திலும் நான் என்ன செய்கிறேன், அதிகப்படியாக அமல்கள் செய்து அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு அடியானாக நான் இருக்க விரும்புகிறேன் என்பதாக நபி அவர்கள் செயலின் வாயிலாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, நோன்பு அதிகமாக வச்சு நற்காரியங்கள் நல்ல அமல்கள் அதிகமாக செய்து நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த மாதத்தை சிறப்புப்படுத்தியிருக்கிறாங்க என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இப்போ இது நபி அவர்களுடைய செயலிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய விஷயம். சஹாபாக்கள் பெருமானாரிடத்திலே நேரடியாக ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படி கேட்டுட்டாங்க. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலியமாக அறிவிக்கப்படுகின்ற ஒரு ஹதீஸ்ல பார்க்க முடிகிறது. குல்து யா ரசூலல்லாஹ் லம் அரக தசூமு ஷஹரன் மின ஷுஹூரி மா தசூமு மின் ஷஅபான். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் ஷாபானுடைய மாதத்துல நீங்க நோன்பு வைக்கிறீங்க, வேற எந்த மாதத்திலும் இது மாதிரி அதிகப்படியாக நோன்பு வைப்பதை நாங்க பார்க்கவே முடியலையே, அந்த அளவிற்கு மிக அதிகமாக நீங்கள் நோன்பு வைக்கிறதை நாங்க பார்க்கிறோமே, என்ன காரணம் என்பதாக சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. நான் நபி அவர்கள்ட்ட கேட்டேன்னு சொல்றாங்க. இப்ப நபி அவர்கள் ஏன் அதிகமாக நோன்பு வச்சாங்க அப்படின்ற காரணத்தை சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாக்க ஷஹ்ருன், இந்த மாதம் இந்த இது ஒரு ஒரு மாதம். எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால், யுக்ஃபலுன் நாசு அன்ஹு பைன ரஜபின் வ ஷஅப் வ ரமலான், ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்தில் இருக்கின்ற இந்த ஷாபானுடைய இந்த மாதம் மாதமாகிறது. மக்கள் பொடுபோக்காக கவனக்குறைவாக இருக்கின்ற ஒரு மாதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ரஜபுடைய மாதம் ஒரு புனிதமான மாதம், நான்கு புனிதமான மாதங்கள்ல ஒரு மாதம் அப்படின்ற ஒரு சிறப்பை வைத்து அதை பயன்படுத்திக்கிறாங்க. பிறகு ரமலான் அதனுடைய சிறப்பை வைத்து அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறாங்க. ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கின்ற இந்த ஷாபானுடைய மாதத்துல கொஞ்சம் மக்கள் என்ன செஞ்சிடறாங்க, கவனக்குறைவாக பொடுபோக்காக இருக்கிறாங்க. வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அமால் இலா ரப்பில் ஆலமீன். அது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? அந்த மாத இந்த மாதத்துல தான் அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது, உயர்த்தி காட்டப்படுகிறது. உஹிப்பு அன் யுர்ஃபஅ அமலி வ அன ஸாயிமுன், என்னுடைய அமல் என்னுடைய ரப்பிடத்திலே காட்டப்படுகிற பொழுது, எடுத்து காட்டப்படுகிற பொழுது நான் நோன்பாளியாக இருக்கிற நிலைமையிலே காட்டப்படுவதை நான் விரும்புகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப பாருங்க, இந்த ஷாபானுடைய இந்த மாதத்துல நபி அவர்கள் ஏன் அதிகமாக நோன்பு வச்சிருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தை பார்க்கிற பொழுது அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது என்பதின் காரணமாக நபி அவர்கள் அதிகமாக நோன்பு வச்சிருக்கிறாங்க என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய புண்ணியத்து தாலிபின் என்ற கிதாபில் குறிப்பிடுறாங்க, ஷாபான் என்ற இந்த மாதத்துக்கு ஐந்து வார்த்தைகள் இருக்கு. ஷீன், ஐன், பா, நூன். ஷீன் என்ற இந்த வார்த்தையை கொண்டு மேன்மையை குறிக்கின்றது. அதே போல ஷீனுக்கு அடுத்திருக்கின்ற ஐன் என்ற வார்த்தை ஒழு, உயர்வு என்ற வார்த்தையை குறிக்கிறது. அதை அடுத்திருக்கின்ற பா என்ற வார்த்தை பிர், நன்மை என்பதை குறிக்கிறது.
நான்காவதாக அலிஃப் உல்ஃபத், பற்றுதல் என்பதாக அர்த்தம். ஐந்தாவதாக நூன் என்ற வார்த்தை இருக்கிறது. நூன் என்ற வார்த்தையிலிருந்து நூர், ஒளி என்ற அர்த்தம் கிடைக்கிறது. இப்படி இந்த ஐந்து வார்த்தைகளை கொண்டும் ஷீன், ஐன், பா, பாக்கப்புறம் அலிஃபு, அதுக்கப்புறம் நூர், ஷாபான், இந்த இந்த ஐந்து வார் எழுத்துக்கள் மூலியமாக ஒவ்வொரு நற்காரியங்கள், ஒவ்வொரு நற்பெயர்கள் உண்டு. அந்த நற்பெயர்களுக்கு ஏற்றவாறு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்துல இந்த ஐந்து விதமான உபகாரங்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அடியார்கள் மீது அல்லாஹ் பொழிகிறான் என்பதாக குறிப்பிடுறான். அடுத்ததாக இன்னொரு பெரியார் அவர்கள் குறிப்பிடுறாங்க, யார் ரஜபுடைய மாதத்துல அபூபக்கர் பல்கை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுறாங்க, ரஜபுடைய மாதம் இருக்கிறது அது விதை விதைக்கின்ற ஒரு மாதமாக இருக்கிறது. ஷாபானுடைய மாதம் இருக்கிறது அது தண்ணீர் ஊற்றுகின்ற மாதமாக இருக்கிறது. ரமலானுடைய மாதம் மாதம் வந்து அது அறுவடை செய்கின்ற ஒரு மாதமாக இருக்கிறது என்பதாக குறிப்பிடுறாங்க. ரஜபுல விதை விதைத்து ஷாபானிலே தண்ணீர் ஊற்றி பராமரித்து நாம் சரியான முறையில் அதை பராமரித்து வருவோம் என்று சொன்னால் அந்த விவசாய நிலங்களின் மூலியமாக ரமலானிலே அறுவடை செய்து கொள்ளலாம் என்பதாக குறிப்பிடுறான். ஒரு விவசாயி ஒரு தன்னுடைய விளை நிலத்துல விதையை தூவிட்டு மட்டும் விட்டுற மாட்டார். அந்த விதை தூவியதற்கு பிறகு அந்த விதை முளைக்கிறதா என்பதை அவர் என்ன செய்வார், எதிர்பார்த்த வண்ணமாக அதற்கு தண்ணீர் பாய்த்து கொண்டே இருப்பார். அந்த தண்ணீரின் மூலியமாக தேவையில்லாத செடி கொடிகள் ஏதேனும் முளைத்திருக்கும் என்று சொன்னால் அவைகளெல்லாம் விட்டு அதை பிடுங்கி எறிவார், களை எடுப்பார். அதற்கு பிறகு அதை சரியான முறையிலே பராமரித்து அதை முழு கவனத்தோடு அதை பராமரிப்பார். பராமரித்து அதை முறையாக என்ன செய்வார், அறுவடைக்குரிய காலம் வருகிற பொழுது முறையாக அதை அறுவடை செய்வார். அதே போன்றுதான் நாம் ரஜபை சரியான முறையிலே பயன்படுத்தி ஷாபானையும் சரியான முறையிலே பயன்படுத்தினால்தான் ரமலான் என்ற அந்த உயரிய அந்த மாதத்திலே அல்லாஹுடைய அருள் அருளை கொண்டு நாம் என்ன செய்வோம், முழுமையாக பயன்பெற முடியும். எடுத்தவுடனே ரமலான் பிற பார்த்ததிலிருந்து நம்ம ஏதாவது நல்காரியம் செய்யணும்னு தொடங்கணும் அப்படின்னா அது அவ்வளோ சாத்தியப்படாது. சரியான முறையில் அதை அந்த ரமலானை முழுமையாக பயன்படுத்தி கொள்வோமா என்பதை நம்மளால தீர்க்கமாக சொல்ல முடியாது. நம்மை விட்டு சில நொடிகளாவது சில மணி நேரங்களாவது என்ன ஆயிடும், அந்த ரமலானுடைய அந்த பாக்கியத்தை நாம் இழந்து விடுவோம். அந்த பாக்கியமான நேரங்களில் நற்காரியங்கள் செய்யாமல் நாம் தவிர்த்து விடுவோம், பொடுபோக்காக கவனக்குறைவாக இருந்து விடுவோம். ஆகவே அந்த ரமலானை சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முந்தைய மாதங்களை மிக சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதாக நம்முடைய பெரியார்கள் குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி இன்னொரு பெரியார் குறிப்பிடுறாங்க, யார் ரஜபுல இபாதத் என்ற அமலின் மூலியமாக இபாதத்தின் வாயிலாக விதை விதைக்கிறதுனா என்ன அப்படின்றது குறிப்பிடுறாங்க. அழகாக சொல்றாங்க.
இபாதத்துகள் என்ற விதையை விதைத்து ஷாபானுடைய மாதத்துல கண்ணீரின் மூலியமாக எப்படி வயலுக்கு தண்ணீர் புகட்டுறோமோ அது மாதிரி அழுது அழுது அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கண்ணீரின் வாயிலாக அந்த இபாதத்திற்கு உயிரூட்டி அதற்கு பிறகு ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அல்லாஹுடைய அந்த ரஹமத்துகளை அவர் சரியான முறையிலே அறுவடை செய்து கொள்ள முடியும் என்பதாக குறிப்பிடுறார். அப்ப ரஜபுலே இபாதத்தின் வாயிலாக ஷாபானிலே கண் அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்பி பாவ மன்னிப்பு கேட்பதன் வாயிலாக அடுத்து வருகின்ற ரமலானிலே அல்லாஹுடைய அருளுடைய அந்த மாதத்திலே அல்லாஹுடைய அந்த ரஹ்மத்தை அருளை பெற்ற அடியார்களாக நாம் ஆகுவதற்கு முயல வேண்டும் என்பதாக பெரியார்கள் குறிப்பிடுறார். அன்பிற்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்னொரு பெரியார் எப்படி சொல்றாங்க, ரஜபுடைய மாதம் உடலாகவும் ஷாபானுடைய மாதம் உள்ளமாகவும் ரமலானுடைய மாதம் ரூஹாகவும் இருக்கிறது. ஆகவே உடல், உள்ளம், ரூஹ் அனைத்தும் பரிசுத்தமான நிலைமையிலே நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் முன்னோக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே உண்மையான அடியாராக மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக நம்முடைய உடலாலும் உயிராலும் நாம் மன ஒத்த நிலைமையிலே நாம் இபாதத் செய்யக்கூடியவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும், தயாராக வேண்டும். அந்த நிலைமையிலே அந்த ரமலானுடைய அமல்களை நாம் செய்திட வேண்டும் என்பதாக குறிப்பிடுறார். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலியமாக ஒரு ஹதீஸ்ல பார்க்க முடிகிறது, சஹாபாக்களுடைய அமல்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஷாபானுடைய இந்த பிறை எப்ப தெரிய ஆரம்பிச்சிச்சோ இப்ப சஹாபாக்கள் குர்ஆன் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. குர்ஆனை எடுத்து ஷாபான்ல என்ன செய்வாங்களாம், குர்ஆன் ஓத தொடங்கிடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் யாருக்கேனும் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய பொருளுடைய ஜக்காத்தை சரியான முறையில் ஷாபானிலே கணக்கிட்டு ஏழை எளிய எளியவர்களான முஸ்லீம்களுக்கு என்ன செய்வாங்க, அந்த ஜக்காத்தை கொடுத்து அவர்கள் அந்த ரமலான்ல ட்ரெஸ் வாங்கி தைத்துக் கொள்வதற்கும் அந்த ரமலானுக்குரிய நோம்புக்குரிய தயாரிப்புகள் அவர்கள் வாங்கி கொள்வதற்குமான உதவிகள் என்ன செய்வாங்க, ஷாபான்லேயே என்ன செய்வாங்க, ரெடி பண்ணிடுவாங்க, கொடுத்துருவாங்க. அப்புறம் அதிகாரிகளாக யார் எந்த சஹாபாக்கள் இருந்தாங்களோ அவங்க என்ன செய்வாங்கன்னா கைதிகளை வரவழைத்து அந்த கைதிகளில் யார் யாரெல்லாம் மார்க்க ரீதியாக தண்டனைக்குரியவர்களோ அவர்களுடைய தண்டனைகளை நிறைவேற்றி, யார் யாரெல்லாம் விடுதலைக்கு தகுதியானவர்களாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் என்ன செஞ்சிருவாங்களா, விடுதலை அளிச்சிருவாங்க. ரமலானுக்கு அமல் செய்வதற்காக வேண்டி தானும் அமல் செய்வதற்காக அவர்களும் அமல் செய்வதற்காக என்ன செஞ்சிருவாங்களா, அவர்கள் குற்றம் குறைவாக இருந்துச்சு விடுதலைக்குரியவர்களாக இருக்கிறாங்க, அதுக்குரிய காலங்கள் அவங்க ஜெயிலில் இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குரிய விடுதலை என்ன செஞ்சிருவாங்களா, விடுதலை கொடுத்துருவாங்க.
அது மாதிரி வியாபாரிகளாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய கடன்கள் யாருக்காவது கொடுத்திருப்பார்கள் என்று சொன்னால் அந்த கடன் என்ன செய்வாங்களா, தன்னுடைய கடனை அதை மீட்டி வாங்கி கொள்வாங்க. ரமலான் மாசத்துல அமல் செய்யக்கூடிய நேரத்தில் போய் கடனை வாங்கி கொண்டு அதற்காக அலைஞ்சு கொண்டு தேவையில்லாம நேரங்களை வீணாக்கி கொண்டிருப்பதற்கு பகரமாக ரமலானுக்கு முன்பதாக இந்த ஷாபான்ல என்ன செஞ்சிருவாங்களா, அந்த கடன்களை எல்லாம் பெற்றுக்கொள்வார்களாம். அது மாதிரி தான் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருந்தால் அதை என்ன செய்வாங்களா, முறையாக இந்த ஷாபான்லேயே கணக்கிட்டு அந்த கடன்களை கொடுத்துருவாங்க. பாருங்க, எந்த அளவுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு அரசியல் ரீதியாக அல்லது வியாபார ரீதியாக இபாதத்துகள் ரீதியாக எல்லா நிலைகளும் என்ன செய்யறாங்க, அவர்கள் தயாராகக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த ரமலானை எந்த அளவிற்கு மிக முக்கியத்துவமாக கருதி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள முடியும். எல்லா வேலைகளிலிருந்து அவங்க விடுபட்டு அந்த ரம அந்த ரமலான் முன்னாடி அவங்க தயாராகி ரெடியா இருப்பாங்க. ரமலானுடைய பிறை எப்ப தெரிஞ்சிச்சோ உடனே குளிச்சுட்டு ஒரு சில சஹாபாக்கள் இஅ்திகாஃப்ல போய் இருந்துருவாங்க. முழுக்க முழுக்க ரமலான் முழுக்க இஅ்திகாஃப்ல அவங்களுடைய வாழ்க்கை கழியும் என்பதாக நம்ம பார்க்க முடியுது. அப்ப எந்த அளவிற்கு ரமலானை மிகச்சரியாக சஹாபாக்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. உலக அலுவல்களை கூட அது கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அது ரமலானில் நாம் நிறைவேற்றுகிற பொழுது நம்முடைய அமல்ல ஏதேனும் ஒரு இடையூறு வந்துடும் என்பதன் காரணமாக அதை என்ன செஞ்சிடறாங்க, முன்கூட்டி அதை நிறைவேற்றிட்டு தன்னை முழுமையாக தயார்படுத்தி கொண்டு ரமலானுக்காக என்ன செய்யறாங்க, முழுமையாக அமல் செய்வதில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. பாடம் நடத்தக்கூடிய இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஹத்தி ஹதீஸ் கலை வல்லுனர். இதுல மதீனாவுல பாடம் நடத்தக்கூடிய ஹதீஸ் பாடம் நடத்தக்கூடியவர்கள் அவர்கள் கூட மற்ற மாதங்களில் பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் பாடம் நடத்துவதை ஹதீஸ்களை நடத்துவதை கூட விட்டுவிட்டு அவர்கள் தன்னுடைய அமல்களில் கூடுதலாக கவனம் எடுத்துக் கொள்வார்கள் என்பதை நம்ம பார்க்க முடியும். ஆக பெரியார்கள் சஹாபாக்கள் எல்லோரும் இந்த ரமலானை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி மிக சரியான முறையிலே இந்த ஷாபானுடைய மாதத்தை சரியாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த ரமலானுடைய மா அதாவது இந்த ஷாபானுடைய மாதத்துல அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கப்படுகின்ற ஒரு மாதமாக இருக்கிற காரணமாக என்னுடைய அமல்கள் நோன்புடைய நிலைமையில அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த மாதத்துல நோன்பு வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்பு குறைஞ்சபட்சம் இந்த மாதத்துல மாதம் மாதம் நபி அவர்கள் வைக்கக்கூடிய சுன்னத்தான ஒரு நோன்பு பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து வருகின்ற புதன், வியாழன், வெள்ளி ஆகிய இந்த மூன்று நாட்கள் என்ன செய்யலாம், நோன்பு வைக்கலாம். அல்லது ஷாபானுடைய பதினைந்தாவது நாள் பராத்துடைய அந்த இரவு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் என்ன செய்யலாம், நோன்பு வைக்கலாம். இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இந்த மாதிரி காலகட்டத்தில் சில தவ சில மார்க்கத்துடைய தெளிவில்லாமல் தவறாக நமக்கு என்ன செய்வாங்க, எடுத்து சொல்லுவாங்க. நம்ம அதை நம்பிடக்கூடாது, அதுக்காக தெளிவுபடுத்துகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைப்பதற்கென்று தனியாக வெள்ளிக்கிழமையை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீங்க என்பதாக ஹதீஸில் சொல்லியிருக்கிறார். ஏன்னா வார பெருநாளாக வெள்ளிக்கிழமை இருக்கு. அதனால அந்த பெருநாளுடைய அந்த நாள்ல நோன்பு வைப்பதற்கு தேர்ந்தெடுக்காதீங்க என்பதாக நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்கிறார். இப்ப வருகின்ற இந்த பராத்துடைய இரவு வெள்ளிக்கிழமையாக இருக்கு. போன வாரம் வெள்ளிக்கிழமை பிறை ஒன்று, இப்ப பிறை எட்டுல இருக்கிறோம். வருகின்ற வியாழக்கிழமை பிறை பதி பதினான்கு அன்னைக்கு நைட்டு பராத்துடைய இரவு. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பதினைந்து பராத்துடைய நோன்பு என்ன செய்வோம், வைப்போம். இப்போ நோன்பு வைக்க போது நபியவர்கள் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க தடுத்திருக்கிறாங்களே, அதனால நம்ம நோன்பு வைக்காம விட்டுறணுமா அப்படின்னா இந்த இடத்துல நாம் தெளிவுபட்டுக் கொள்ள வேண்டும். நாம ஒரு நோன்பை நபிலாக ஒரு நோன்பை வைக்க முற்படுகிறோம் என்று சொன்னால், நாம வைக்க விரும்புகின்ற ஒரு நோன்பை அது வெள்ளிக்கிழமையில மட்டும் நோன்பு வைப்பதற்கு நாம் என்ன செய்யக்கூடாது, தொடங்கக்கூடாது. முன்னாடி ஒரு நாளோ அல்லது பின்னாடி ஒரு நாளோ சேர்த்து நாம நம்ம என்ன செய்ய நோன்பு வைக்கணும். ஆனால் மார்க்கத்திலே நோன்பு வைக்க வேண்டும் என்று நமக்கு ஏதேனும் ஒரு ஹதீஸ்கள் வாயிலாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், அந்த சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த சுன்னத்தான அந்த நோன்புகள் நபி அவர்கள் தடை செய்த அந்த வெள்ளிக்கிழமையில வந்துவிடும் என்று சொன்னால், உதாரணமா அரஃபாவுடைய நோன்பு, ஆசுராவுடைய நோன்பு, இந்த பராத்துடைய நோன்பு, இதெல்லாம் அந்த வெள்ளிக்கிழமை வந்துவிட்டது என்று சொன்னால் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னா மார்க்கம் அனுமதித்த அந்த நாள்ல தான் நம்ம நோன்பு வைக்கிறோம். வெள்ளிக்கிழமையில வைக்கணும்னு நம்ம தேர்ந்தெடுத்து நோன்பு வைக்கல. மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிறையில நம்ம என்ன செய்யறோம், நோன்பு வைக்கிறோம் என்பதை நம்ம இந்த இடத்துல தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ஷாபானுடைய இந்த மாதம் வந்து விட்டால் இந்த நிறைய சிறப்புகள், நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. காலங்காலமாக நாம் தொடர்ந்து அமல் செய்து வருகிறோம். இந்த ஷாபானுடைய பதினைந்தாவது அந்த இரவை இரவிலே விழித்திருந்து அமல் செய்தும் பகலிலே நோன்பு வைத்தும் காலங்காலமாக பாரம்பரியமாக நாம் என்ன செய்கிறோம், அமல் செய்து வருகிறோம், பின்பற்றி வருகிறோம். ஆனால் இப்பொழுது எல்லா இடத்திலும் எழுதக்கூடிய ஒரு சாதனங்கள் கிடைத்து விட்டதால் இன்னைக்கு சர்வசாதாரணமாக எழுதப்பட்டும் பேசப்பட்டும் தலங்கள்ல நிறைய பரப்ப ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பா இனிமேட்டு பரப்புவாங்க. அப்ப அந்த செய்திகள்ல என்ன வரும் அப்படின்னா, பராத் இரவு என்பது மார்க்கத்தில் இல்லை, பராத் இரவு என்பது அதற்காக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்கள் லயீஃப், பலஹீனம், முர்சல் என்பதாக ஹதீஸுடைய தரங்களுடைய விஷயங்களை பற்றி பேசுவாங்க. அன்பிற்குரியவர்களே, ஹதீஸ்களை தரம் பிரித்திருக்கக்கூடிய முஹத்திசீன்கள், ஹதீஸ்களை வல்லுநர்கள் லயீஃப், முர்சல் போன்ற வகைகளை பிரித்திருக்கக்கூடிய அந்த ஹதீஸ்களை வல்லுநர்களே இப்படியும் இன்னொன்னும் சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு அறிவு ஒரு அறிவிப்பாளர் மூலியமாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ் பலஹீனம், லயீஃப் என்ற ஒரு அந்தஸ்தை அந்தஸ்தில் இருக்கிறதோ அந்த ஹதீஸை போன்று, அந்த நபிமொழியை போன்று வேறு பல ஹதீஸுகள் வேறு சில சஹாபாக்களின் வாயிலாக அல்லது வேறு துருக்குகள், வேறு வழிமுறைகள் வாயிலாக அதே சஹாபியின் மூலியமாக வேறொரு மாணவர்கள் வாயிலாக அல்லது வேறொரு சஹாபாக்களின் வாயிலாக ஒரே விதமான ஹதீஸ்கள் பல விதங்களில் வந்திருக்கும் என்று சொன்னால், எந்த ஹதீஸை பலகீனமாக சொல்லப்படுகிறதோ அந்த ஹதீஸ் பலகீனம் என்ற அந்த அந்த நிலைமை அது போயிடும். இப்போ ஒரே விதமான ஹதீஸு, ஒரே உதாரணமாக பராத்திரவுன்னு வச்சு உதாரணம் விளங்குறது, பராத்திரவு மூலியமாக ஒரு ஹதீஸ் பலகீனம் அப்படின்னா ஒரு ஹதீஸை மட்டும் நம்ம பின்பற்றல, அந்த பராத்திரவு சம்பந்தமாக பலதரப்பட்ட அறிவிப்புகள் வாயிலாக பலதரப்பட்ட அறிவிப்பாளர் வாயிலாக ஹதீஸ்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கிறோம், இருபதுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சஹாபாக்கள்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ சாலபா ரலியல்லாஹு அன்ஹு, அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ மூஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய பத்துக்கும் மேற்பட்ட சஹாபாக்களின் வாயிலாக இந்த பராத்துடைய இரவுகள் சம்பந்தமாக, அமல்கள் சம்பந்தமாக ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. அந்த சஹாபாக்களும் அமல் செய்திருக்கிறார்கள், தாபீன்களும் அமல் செய்திருக்கிறார்கள். தபா தாபீன்கள் காலங்காலமாக அந்த இரவை நின்று வணங்கியும் பகலிலே நோன்பு வைத்தும் அந்த நாளை சிறப்புப்படுத்தியிருக்கிறார். ஆகவே அந்த நாளில் நம்மால் இயன்ற அமல்களை நாம் முழுமையாக செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லது அந்த நாளில் எந்த விதமான அமல் செய்யக்கூடாது அப்படின்ற தகவலை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, மற்றவங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணக்கூடாது. அப்படி ஃபார்வேர்டு பண்ணாலும் அது நம்ம அதுக்கு உதவி செய்கிறதா தான் இருக்கும்.
நம்மளும் அதை ஏற்றுக்கொண்டு அதை மற்றவங்க பின்பற்றுவதற்கு காரணமாயிடும். நோன்பு வைக்கக்கூடாதுன்னு ஒரு தகவல் வருது, ஒருத்தர் என்ன செய்கிறார், அதை பரப்புறார். அப்போ ஒரு அதை பார்த்து அவர் நோன்பு வைக்காமல் போயிட்டாருன்னா நம்மளும் நோன்பு வைக்காமல் அவர் இருக்கிறதுக்கு நம்ம காரணமாயிடும். இப்போ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட அமல்கள் செய்வதை செய்வதிலே இடையூறாக தடையாக இருப்பதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. உம்மத்தினர்கள் அமல்கள் செய்வதற்கு நாம் உறுதுணையாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஷாபானை நபி அவர்கள் எப்படி சரியான முறையிலே பயன்படுத்தினார்களோ அதுபோன்று நாமும் பயன்படுத்தி இந்த புனிதமான இந்த நாட்களில் நாம் அல்லாஹுவை அதிகமாக வணங்கி அல்லாஹுடைய பொருத்தம் பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்திலே ஆகுவதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி தருவானாக.